நேற்று முன்தினம் சி த்ரீ மிக பிரம்மாண்டமான முறையில் ரிலீஸ் ஆனிச்சுங்க. இதுல சூர்யா நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த வகையில இந்த படத்தில் ரொம்பவே எதிர்பார்ப்பு இருந்துச்சுங்க. தியேட்டரில் ரிலீஸ் ஆகுவதற்கு முன்னாடி இணையதளத்தில் ரிலீஸ் ஆகுமோ என்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சுங்க. அது என்னன்னா, அந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இந்த படத்தை இணையதளத்தில் வெளியிடுவோம் என்று ஒரு தனிப்பட்ட இணையதளம் நியூஸ் போட்டிருந்துச்சுங்க. அதை கண்ட Gnanvelraja பிரஸ் மீட்டில் என்ன சொன்னார்னா, ஒரு பீஃப் ஃபேட்டில் திட்டினது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை முடிந்தால் ரிலீஸ் பண்ணி பாருங்கள், நாங்கள் சட்டப்படி ரீதியாக தண்டனை கொடுத்து அவர்கள் ஜெயிலுக்கு தள்ளுவோம் என்ற ஒரு ஆக்ரோஷமும் ஒரு கோபமும் ஒரு வருத்தமும் நிறைந்த நிலையில் சொன்னாருங்க. தியேட்டரில் ரிலீஸ் ஆன எதிர்பார்ப்பையும் தாண்டி இந்த படம் இணையதளத்தில் ரிலீஸ் ஆகுமா என்ற எதிர்பார்ப்பு மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் இருந்த வண்ணமே இருந்துட்டு இருந்துச்சுங்க. அந்த வகையில ரிலீஸ் ஆன முன்தினம் கொஞ்ச நேரத்திலேயே அந்த பேஜில் வந்து இந்த படத்தை ஹெச்டி பிரிண்டோட ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே வருத்தக்கூடிய விஷயம் என்று நிறைய பிரபலங்கள் சொல்லி வரும் நிலையில Gnanvelraja ஏற்கனவே சொன்னதை செய்வாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு குழப்பமும் இருந்துகிட்டே வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரசிகர்களும் ரொம்பவே அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்காங்க கூட சொல்லாங்க. இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டில் நடக்கும் அரசியல் குழப்பங்களையும் தாண்டி இந்த சிங்கம் த்ரீ படம் தற்பொழுது பெரிய ஹிட்டாக ஓடிக்கொண்டு இருப்பது ரொம்பவே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. ஹரி ரொம்ப ஸ்பீடாகவே இந்த படத்தை இயக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.